வாங்க, இன்றைக்கி டக்குன்னு உருளைக்கிழங்கு பொரியல் எவ்வளோ ஈஸியாக செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு வந்து 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கலாம். 1 ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து இதை நல்லா கடுகு பொரிஞ்சு வரட்டுங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் 2, அப்புறம் பச்சை மிளகாய் 1, கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்து இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த பச்சை மிளகாவும் கருவேப்பிலையும் வெங்காயம்லாம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் கலர் மாறணும்னு அவசியம் இல்லை, ஆனால் நல்லா சுருண்டு வதங்கி வரும். இந்த ஸ்டேஜ் வதங்கினா போதுங்க. வதங்கினதுக்கப்புறமா அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு கறி மசால் சேர்த்து இது நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வணக்கி எடுத்துக்கலாம். அந்த எண்ணெயிலேயே அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்திக்கலாம். இதுவும் பச்சை வாசம் போக நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. எண்ணெயிலேயே மிளகாத்தூள்லாம் சேர்த்தும் போது நல்லா கலர் கொடுக்கும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஒரு அரை கிலோ உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு தோல் எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோங்க, அதை சேர்த்திக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறமா அந்த வேக வச்ச உருளைக்கிழங்கை சேர்த்தி தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாங்க. தண்ணியெல்லாம் தேவையில்லை, இதுலேயே நல்லா வதங்கி வந்துடும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சுட்டோம். இதை கலந்து விட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா தெரியும், இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுடலாங்க. அவ்வளோதான். கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. டக்குன்னு அவசரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம செஞ்சிடலாம். வேலையும் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இந்த உருளைக்கிழங்கு வறுவல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்துக்குமே தொட்டுக்க சூப்பராக இருக்குங்க. செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.